அன்பாலே அழகாகும் வீடு.
வாங்க சார், இப்பதான் என் டைரியை ஓபன் பண்ணி படிக்க உங்களுக்கு நேரம் கிடைச்சிருக்கா? அப்போ இது நாவல் புக் இல்லையா? அன்புள்ள ஜான் அவர்களுக்கு ஆசை காதலி ஜனனி எழுதி கொள்வது. ஜனனி, அப்போ நீயும் என்னை மாதிரி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜனனி. எனது ஜானுக்கு நான் எழுதும் காதல் கவிதைகள். ஓ, மேடம் கவிதையெல்லாம் எழுதுவாங்க போல. அப்படி என்ன எழுதியிருக்காங்க இந்த மேடம்? அவனது கண்கள். ஏய், நீ அவனது மூக்கு கண்ணாடி என்னும் சிறைக்குள்ளேதானே இருக்கிறாய். பின் எவ்வாறு என்னை சிறைப்பிடித்தாய்? சரி போகட்டும், சிறைப்பிடித்துதான் பிடித்தாய், என்னை விடுவித்து விடாதே. நான் அவனது வசீகர கண்களுக்குள்ளே வாசம் செய்து கொள்கிறேன். பாரா. அப்புறம் அவன் ஒரு காந்தம். நான் இதுவரை 1000 ஆண்களை கடந்து சென்றிருப்பேன். ஆனால் எவனிடமும் எனக்கு வராத ஈர்ப்பு அவனிடம் மட்டுமே வந்தது. ஒருவேளை அவன் ஒரு காந்தமாக இருப்பானோ? அப்புறம் என்ன எழுதியிருக்காங்க அந்த மேடம்?
ஜான்.
ஜனனி, நீ எப்படி இங்க?
நான் உன்னோட இமேஜினேஷன். நான் எவ்வளோ அழகாக உனக்கு கவிதை எழுதியிருக்கேன், அதையும் நீ இப்படி படிச்சிட்டு இருக்க. கொண்டா, நான் உனக்கு படித்து சொல்கிறேன். வேணாம் வேணாம், நீயே கையில் வச்சுக்கோ, நான் பார்க்காமலே சொல்கிறேன்.
ம்.
1000 காந்தங்களின் சக்தி உனது ஒற்றை பார்வையில் தெரிகிறது.
ஓ.
100,000 மலர்களின் வாசம் உனது ஒற்றை புன்னகையில் தெரிகிறது. 1000 உறவுகளின் அன்பு உனது அக்கறையான பேச்சுக்களில் தெரிகிறது.
ஆ, அப்புறம்?
அப்புறம் என் மனதை பறித்த கல்வா, நீ எங்கிருந்து வந்தாய்? ஏனடா என் உடல் பொருள் ஆவி அனைத்திலும் நீயே ஆட்சி செய்கிறாய். இந்த பிரபஞ்சத்தில் நான் ரசிக்க அதிகமாக இருந்தாலும் என் கண்கள் ஏன் உன்னையே தேடுகிறது? பதில் தெரியாமல் நான் உன் ஆசை காதலி ஜனனி.
ஆ, அப்புறம்?
நீ காவல்காரனாக இருப்பாயோ? நீ காவல்காரனா இல்லை கடத்தல்காரனா? ஏனென்றால் உன் கண்களால் என்னை சிறைப்பிடித்து விட்டாய், பின் உன் கட்டம் போட்ட சட்டைக்குள் என்னை கட்டி போட்டு விட்டாய். யாரடா நீ?
ஜான், இது ஒன்றும் கவிதை இல்லை, என்னோட காதல். நான் உங்ககிட்ட நேரடியாக சொல்ல முடியாத எல்லாத்தையும் கவிதையாக மாற்றி எழுதியிருக்கேன், அவ்வளோதான். இப்போவாது என் காதல் உங்களுக்கு புரிஞ்சுதா? I love you John, I love you, I love you so much. இந்த கிறுக்கி எழுதின கிறுக்கல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்கள் விடைக்காக காத்திருக்கும் உங்கள் காதலி ஜனனி.
ஜனனி, ஜனனி. அதுக்குள்ள மறைஞ்சிட்டியா? ஏன் ஜனனி, என்னை இவ்வளோ லவ் பண்ணிருக்கியா நீ? நான் இப்பவே வரேன் ஜனனி. உன்னை வரும்போது என் கையோட உன்னை கூட்டிட்டு வந்துருவேன். இனி ஒரு நிமிஷம் கூட நீ இல்லாம என்னால இருக்க முடியாது ஜனனி. நான் இத்தனை நாளா இதுக்கான விடை தெரியாம தான் இருந்தேன். இப்போ தெரிஞ்சிருச்சு. இனி ஒரு நிமிஷம் கூட நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. நம்ம காதல்ல என்ன பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பா நான் உனக்கு துணையா இருப்பேன். இப்பவே கிளம்புறேன் ஜனனி. உன் ஜான் உன்னை பார்க்க வேகமா வந்துருவான். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சதுக்கு ரொம்ப சாரி. இனி ஒரு நிமிஷம் கூட உன்னை வெயிட் பண்ண வைக்க மாட்டேன். ஆமா, இப்போதான் லீவ் முடிஞ்சு வந்தோம். திருப்பியும் பாஸ் கிட்ட லீவ் கேட்டா தர மாட்டாரே. என்ன சொல்லி லீவ் கேக்குறது? ஜான், ஜான் யோசி. ஃபர்ஸ்ட் ஜனனி கிட்ட பேசிடுவோமா? ஆஹா வேணாம் ஜான். ஒருவேளை ஃபோனு ஜனனி கையில இல்லாம அவங்க அப்பா கையில இல்லை அம்மா கையிலயோ இருந்துச்சுன்னா என்ன செய்வ? வேண்டாம் வேண்டாம், நம்மளால அவளுக்கு பிரச்சனை வேண்டாம். நம்ம டைரக்டாவே அவகிட்ட பேசிக்கலாம். இப்போ என்ன ஐடியா பண்றது பாஸ் கிட்ட நம்ம லீவ் கேட்கறதுக்கு? சரி, கொஞ்ச நேரம் யோசிப்போம்.
சரி போதும் மாமா, எவ்வளோ நேரம் நின்றுட்டே இருப்பீங்க? வாங்க வந்து உட்காருங்க.
அட இருக்கட்டும் ஜிமிக்கி, பொண்டாட்டி முன்னாடி உட்காந்தா அது அவ்வளோ நல்லா இருக்காதுல்ல, அதான் மரியாதைக்காக நின்றுட்டு இருக்கேன்.
மாமா, நீங்கள் வர வர ரொம்ப தான் காமெடி பண்ணுறீங்க.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரே சத்தமா இருந்துச்சு காலையில நான் எந்திரிக்கும் போது. என்ன டீ, அங்க என்ன பிரச்சனை?
அதுவா மாமா, நம்ம பக்கத்து வீட்டில் ஜெயந்தி அக்கா இருந்தாங்கல்ல.
ஆமா, அவங்களுக்கு என்ன? ஏன் அங்க சத்தமா இருந்துச்சு?
அவங்க குடும்பத்துக்குள்ள சண்டை மாமா.
என்ன சண்டல?
அந்த ஜெயந்தி அக்காவோட புருஷன் இருக்காங்கல்ல, அவங்க அவங்க மாடியில் குடியிருக்கிற ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு ஓடிட்டாங்களாம்.
அச்சச்சோ, பிறகு?
பிறவென்ன, அந்த அக்கா ஒரே அழுது புலம்பிக்கிட்டே இருக்கு. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. பாவம் மாமா, அந்த ஜெயந்தி அக்கா எம்பிட்டு நல்லா பேசுவாங்க தெரியுமா? அவங்களுக்கு பாவம் ஒரு பொண்ணு வேற இருக்கு மாமா. எப்படி தான் ஜெயந்தி அக்கா புருஷனுக்கு இப்படி ஏமாத்தணும்னு தோணுச்சோ தெரியல. ஜெயந்தி அக்கா அவங்க அம்மா வீட்டில் விஷயம் தெரிஞ்சு எல்லாரும் வந்து கற்று கத்துன்னு கத்திட்டு போயிருக்காங்க. என் பொண்ணுக்கு இப்படி ஒரு அநியாயத்தை பண்ண உன் மகனுக்கு எப்படி தான் அறிவு வந்துச்சோன்னு சொல்லிட்டு ஜெயந்தி அக்கா மாமியாரை பிடிச்சி திட்டிட்டு போயிருக்காங்க. ஜெயந்தி அக்கா அம்மா வீட்டில் இருந்து வந்து எல்லாரும் அவங்க மாமியார் மேலே தான் கோவப்பட்டிருக்காங்க. உன் மகனை எங்கே இருந்தாலும் வர சொல்லு, என் பொண்ணுக்கு ஒரு நியாயத்தை சொல்ல சொல்லுன்னு சொல்லி காலையில் பூரா ஒரே சண்டை மாமா. பிறகு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டாங்க.
ஐயோ.
ம் ஆமாம் மாமா, இந்த சண்டை தான் காலையில் பூரா நடந்துச்சு. நம்ம அத்தையும் அந்த பொண்ணுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. நம்மளால் வேற என்ன செய்ய முடியும்?
ஏன் ஜிமிக்கி, நான் ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா?
என்ன மாமா?
இல்லை, இந்த மாதிரி நான் ஏதாவது உன்னை ஏமாத்திருந்தா நீ என்ன ரியாக்ட் பண்ணுவ?
என்ன மாமா சொல்கிறீங்க?
இல்லை ஜிமிக்கி, அந்த ஜெயந்தி அக்கா வீட்டுக்காரர் மாதிரி நான் உன்னை ஏமாத்திருந்தா நீ என்ன ரியாக்ட் பண்ணுவேன்னு கேட்டேன். ஒருவேளை இன்னொரு பொண்ணு என்னை அவ புருஷன் சொல்லிட்டு வந்து நின்னா நீ என்ன செய்வ? என்னாச்சு ஜிமிக்கி? நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா? ஏய், ஏதாச்சும் சொல்லு. அப்படி யாராவது ஒரு பொண்ணு வந்தா நீ என்ன செய்வ கௌரி?
ஓ, அப்படி அவளாச்சும் வந்துருவாளா என் வாழ்க்கைக்குள்ள? அப்படியே வந்தாலும் நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வ?
இப்போ பாருங்க, இப்படி இறுக்கமாக கட்டுப்பிடிச்சிக்கிட்டு இவர் என்னோட மாமா, நான் இவர் யாருக்கும் தர மாட்டேன்னு சொல்லிடுவேன்.
அப்படிங்களா?
ஆமாம், நானும் யாருக்கும் உங்களை தரமாட்டேன். நீங்கள் எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான். புரியுதா உங்களுக்கு?
ஓஹோ, நல்லாவே புரியுது. ஆனா கௌரி, நீ ரொம்ப அமைதியான பொண்ணு, ரொம்ப சாதுவான பொண்ணுன்னு நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி யாராச்சும் வந்து நின்னா நீ பத்திரகாளியா மாறிடுவ போலயே.
பிறவு என்ன நினச்சிங்க நீ? எல்லா நேரமும் அமைதியாக போக மாட்டா இந்த கௌரி, தெரியுமா உங்களுக்கு? ஆமாம், இது நீங்கள் விளையாட்டுக்கு சொன்னீங்களா இல்லை நிஜமா சொல்கிறீங்களா? என்ன சிரிப்பு? சொல்லுங்க இப்போ, நீங்கள் நிஜமா சொன்னீங்களா பொய் சொன்னீங்களா?
அது வந்து கௌரி,
மாமா இழுக்காதீங்க மாமா. நிஜமாலே இந்த மாதிரி யாராவது உங்கள் லைஃப்பில் இருக்காங்களா?
அது அது எப்படி சொல்றது கௌரி?
ம், நீங்கள் இழுக்கிறத பார்த்தா எனக்கு சந்தேகமால இருக்கு.
சும்மா சும்மா சிரிச்சு மழுப்பாதீங்க மாமா, என்னன்னு சொல்லுங்க.
என்னன்னு சொல்லணுமா?
ஆமாம்.
என்னை விட சொல்றேன்.
ம் சரி.
அது வந்து, அது என்னன்னா,
சொல்கிறேன்னு சொல்லிட்டு காதுக்கிட்ட என்ன மாமா சரிய? சீக்கிரம் சொல்ல போறீங்களா இல்லையா? நீங்கள் இப்போ சொன்னது உண்மையா பொய்யா சொல்லுங்க மாமா.
சும்மாதான் சொன்னேன்.
ம், உங்களை
இங்க பாரு கௌரி, பிஃபோர் மேரேஜ் நான் நிறைய லவ் பண்ணியிருக்கேன். அதை நான் உன்கிட்டயும் சொல்லியிருக்கேன். பட் ஆஃப்டர் மேரேஜ் உன்னை தவிர வேறு எந்த பொண்ணுக்கும் என்னோட லைஃப்ல இடம் கிடையாது. இது உன் மேல promise, because I love you so much.
நிஜமாவா மாமா சொல்றீங்க?
பாரு, சும்மா சொல்றாங்க.
அப்போ சரி மாமா. அப்போனா இந்த உலகத்திலே நான் தான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவ.
நானும் தான்.
சரி, நம்ம ரெண்டு பேரும் தான்.
<laughs>
வா மகா, விளையாடலாம். டே அஞ்சுமா, மகாக்கு ஒரே தலை சுத்தலா இருக்குடா, வாமிட்டா வருது. அதான் மகா படுத்துக்கேன். நீ போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடு, இல்லைன்னா தம்பி கூட விளையாடு. என்னம்மா? மாட்டேன் மகா, அவங்க கூடலாம் நான் விளையாட மாட்டேன். நான் உன் கூட தான் விளையாடுவேன். வா எந்திரி. அம்முக்குட்டி, மகா சொன்னா கேப்ப இல்லம்மா? நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். நீ தான் என் கூட விளையாடணும். இல்லைன்னா நான் போக மாட்டேன்.
அஞ்சு,
பாருடா, நான் எவ்வளவு நேரமா மகாவை விளையாட கூப்பிடுறேன், வரவே மாட்டேக்கா. சரி அழுகாத, நான் வரேன்.
அஞ்சுமா, மகாவெல்லாம் தொந்தரவு பண்ணக்கூடாது. வா போவோம் நம்ம.
பரவாயில்ல மாமா, நான் கொஞ்ச நேரம் அவ கூட விளையாடுறேன். அவளை திட்டாதியே.
என்ன மகாமா, மறந்துட்டீங்களா? உங்க வயித்துக்குள்ள ஒரு குட்டி தம்பி இருக்கான். அதை மறந்துட்டு அவ கூட விளையாட போறேன்னு சொல்றியா? நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு மகா. அஞ்சு குட்டியை நான் சமாளிச்சுக்கிறேன்.
இல்லை மாமா, அவ அழுகுறாள, பார்க்க கஷ்டமா இருக்கு.
அவ சின்ன பிள்ளை, எல்லாத்துக்கும் அப்படிதான் அடம்பிடிப்பா. நம்ம தான் உள்ளதை சொல்லி அவளுக்கு புரிய வைக்கணும். அஞ்சுமா, அப்பா கிட்ட வா.
என்னப்பா?
அப்பா உன்கிட்ட நான் என்ன சொன்னேன் நேத்து?
என்ன சொன்ன?
மகா வயித்துக்குள்ள ஒரு குட்டி தம்பி இருக்கான்னு சொன்னேனா இல்லையா?
ஆமா.
தம்பி வெளியில வர வரைக்கும் மகாவை நீ தொந்தரவே பண்ணக்கூடாது. அப்பதான் தம்பி உன் கூட விளையாட வேகமா வருவான்.
பாபா, எனக்கு மகா கூட விளையாண்டாதான் விளையாண்ட மாதிரி இருக்கு. இப்போ எனக்கு மகா வேணும்.
நீ அப்பா சொல்லும் தானே, அப்பா சொன்னா கேப்ப இல்லம்மா? நீ வா, அப்பா கூட தோப்புக்கு போவோம். அங்க உனக்கு பிடிச்சதா வாங்கி தரேன் அப்பா. உனக்கு ஐஸ்கிரீம்னா பிடிக்கும்ல?
ஆமா, அப்ப எனக்கு வாங்கி தரியா?
ஆமாடி தங்கம், வாங்கி தரேன்.
அப்ப எனக்கு 2 ஐஸ்கிரீம் வாங்கி தருவியா?
கண்டிப்பா வாங்கி தரேன், வா போவோம். ஆனா மகாவை இனிமே தொந்தரவே பண்ணக்கூடாது, சரியா? எது வேணும்னாலும் நீ அப்பா கிட்ட தான் கேட்கணும்.
ம் சரிப்பா. சாரி மகா, இனிமே நான் உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன். இனிமே எனக்கு என்ன வேணும்னாலும் அப்பா கிட்ட தான் கேட்பேன். நீ சீக்கிரமா எனக்கு ஒரு தம்பி பாப்பா பெத்து கொடு. நானும் அவனும் நல்லா ஜாலியா விளையாடுவோம். <laughs> சரிடா அஞ்சலிமா, நான் போயிட்டு வரேன். வரும்போது உனக்கும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன். <laughs> ம் சரிடாம்மா. போமாப்பா.
ம் போவோம். நீ முன்னாடி போ, நான் அப்பா மகாட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ம் சரிப்பா.
நல்லா தூங்கி ஓய்வெடு மகா. உனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வரணுமா?
இல்லை மாமா, எதனா வேணும்னா ஃபோன் பண்ணுறேன். நாளைக்கு டாக்டர்கிட்ட செக்கப் போவோம்ல, அப்போ வேணுங்கிறத வாங்கிட்டு வருவோம் மாமா.
ம் சரி. இப்போ ஏதாச்சும் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணு, வாங்கிட்டு வரேன்.
ம் சரிங்க மாமா.
சரி வரேன், நீ தூங்கு.
ம். எவ்வளோ பெரிய வீடு! <laughs> எங்கள் வீடு நல்லா இருக்கா நிம்மி? நல்லா இருக்காவா? என்னங்க பேலஸ் மாதிரி வீடு கட்டிட்டு நல்லா இருக்கான்னு கேட்குறீங்க? ரொம்ப அழகா இருக்குங்க உங்கள் வீடு. நான் உங்ககிட்ட வாங்க போங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. <laughs> சாரி சுமதி, உன் வீடு சூப்பராக இருக்கு. Thank you Nimmi. டேய் சிம்பு, உன் வீடு ரொம்ப ரொம்ப அழகா இருக்குடா. அப்போ என்னங்க ஆண்டி? உனக்கு எங்கள் வீடு பிடிச்சிருக்கா? ஆமா ஆண்டி, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. <laughs> சரி, நீயும் சிம்புவும் போய் விளையாடுங்க. ம் சரிங்க ஆண்டி. சிம்பு, உங்க வீடு பூரா எனக்கு காட்டுறியா? ம் வாடா, உனக்கு நான் நிறைய இடம் காட்டுறேன் எங்க வீட்ல. ம் சரி. சரி சுமதி, சொல்லுங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்னு? ஏதோ சமையல் தெரியுமான்னு கேட்டிங்களே, நான் சமையல் பண்ண ஆரம்பிச்சிடவா? <laughs> என்ன நிமி, அதுக்குள்ளேயுமா? இன்னைக்கு தான் முத முதல்ல எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதுக்குள்ளேயும் வேலை செய்யணும்னு சொல்கிறீங்க. இன்னைக்கு ஒரு நாள் போகட்டும், இன்னைக்கு நம்ம நல்லா பேசுவோம். நாளையிலேருந்து நீங்கள் வேணால் குக் பண்ணுங்க. ம் சரிங்க சுமதி. ஆமாம், நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் லவ் மேரேஜா? இப்போ எதுக்கு சுமதி அதை பற்றி கேட்குறீங்க? ஐயோ நிம்மி, நான் கேட்டது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சும்மா கேட்கணும் தான் தோணுச்சு, அதான் கேட்டேன். கேட்டது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சேச்சா, அப்படிலாம் இல்லை. ஆமாம் சுமதி, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் தான். சரி பரவாயில்ல, நீங்கள் கேட்குறதுனால நான் சொல்கிறேன். நான் ஆசிரமத்தில் இருந்துக்கிட்டே சின்ன சின்ன வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அந்த வேலையில் பார்க்க போகும்போது இவர் எதிர்ச்சியாக என் எதிரில் வந்தார். நாங்கள் தெரியாமல் மோதிக்கிட்டோம். அப்போ நான் சாரி சொல்லிட்டு போயிட்டேன். ஓ.
அதுக்கப்புறம் நான் அவரை திரும்பி திரும்பி நான் போகிற இடத்துலலாம் பார்த்தேன். அப்போ எனக்கு தோணவே இல்லை, நம்ம வர இடத்துலலாம் அவருக்கும் வேலை இருக்கும்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் அவர் பக்கத்தில் வந்து, ஹலோ உங்கள் நேம் என்ன அப்படின்னு கேட்டார். நான் படக்குன்னு கோவப்பட்டுட்டு உங்களுக்கு எதுக்கு நான் நேம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அப்புறம் எப்படியோ என் பேரை தெரிஞ்சுக்கிட்டு, நிம்மி நான் உங்களை லவ் பண்ணுறேன், அதுக்காக தான் உங்கள் பின்னாடியே சுற்றி சுற்றி வரேன் அப்படின்னு சொன்னார். உங்கள் ஹஸ்பண்ட் பேர் என்ன? அர்ஜுன். ஓ, அப்புறம் உடனே ஓகே சொல்லிட்டீங்களா? உடனேலாம் ஓகே சொல்ல, இது வாழ்க்கையாச்சே, அது எப்படிங்க ஒருத்தரை பார்த்தோன்னே நம்ம லவ் பண்ண முடியும்? அவர் கூட நல்லா பேசி பழகுனதுக்கப்புறம் தானே லவ் ஓகே சொல்ல முடியும். நான் அதனால் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவர் பின்னாடியே வரலையா? இல்லை, வந்தார். ஓ, நீங்கள் முடியாதுன்னு சொல்லி உங்கள் பின்னாடி வந்தாரா? ஆமாம் சுமதி, நீங்கள் என்னை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால உங்களுக்கு என்னோடய லவ் அக்செப்ட் பண்ண முடியாது, நான் ஒத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்ட் ஆகிக்கலாம், நல்லா பழகலாம், அதுக்கப்புறம் என்னை பிடிச்சா நீங்கள் என்னோடய லவ்க்கு ஓகே சொல்லுங்கன்னு சொன்னார். ஓ, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டீங்களா? ம், ஆமாம் சுமதி.
அம்மா,
என்ன அப்பு?
எனக்கு ரொம்ப பசிக்குது, வீட்டுக்கு போவோமா?
இரு அப்பு, ஆன்ட்டி வீட்டில் சாப்பிடு.
வேணாம் ஆண்டி, நாங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமாம் சுமதி, நான் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு தான் வந்தேன். அதனால நான் அவனை வீட்டுக்கு கூட்டு போகிறேன். ஏன் இங்கே சாப்பிடக்கூடாதா? அப்புறம் அந்த சாப்பாடு வேஸ்ட் ஆயிரும்ல. அப்போ சரி, நாளையிலேருந்து நீங்கள் உங்கள் வீட்டில் சமைக்க வேண்டாம். இங்கே சமைக்கிறதே நீங்களும் உங்கள் பையனும் சாப்பிடுங்க. ம், சரிங்க சுமதி, ரொம்ப thanks. அப்போ இன்றைக்கி நான் வீட்டுக்கு போகிறேன். ம் சரி, மிச்ச கதையை நீங்கள் நாளைக்கு சொல்லணும். <laughs> ம், கண்டிப்பாக.